Hello dear friends, இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது இசட் பஜார் சொல்யூஷன் பிரைவேட் லிமிடெடோட பிளான் பர்சன்டேஷன் தான். பாஸ்ட் 3 மந்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல் ரன்னிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை தலைமையிடமாக கொண்டு தொடங்கப்பட்டு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல் ரன்னிங்கில் இருக்குது இந்தியா முழுக்க. அண்ட் இந்த கான்செப்டை ப்ராப்பராக பயன்படுத்திக்கக்கூடிய நபர்களுடைய வருமானம் தினம்தோறும் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே ராயல்ட்டி இன்கமாகவே எடுக்க முடியும். அது இல்லாமல் இன்னும் ஏராளமான எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸும் நமக்கு இந்த ப்ராஜெக்டில் இருக்குது. அண்ட் இந்த பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓன் சாஃப்ட்வேர் கம்பெனி, இவங்களே ஓன் சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டை இவங்களே டிசைன் பண்ணியிருக்காங்க. பிளே ஸ்டோர்லேயுமே வந்து ஆப் அவைலபிள் இருக்குது. இது ஒரு கேரியர் பிளானு. ஸோ ரொம்பவே வந்து எக்ஸலண்ட்டான இன்கம் இருக்க போகுது. ஒரு ரைட் இன்கம் ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான வீடியோ தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த ப்ராஜெக்டோடைய, அதாவது Z Bazaar solution private limited நிறுவனத்தோடைய legal document, MSME certificate, PAN card plus வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களுடைய இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட்டும் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் சர்வீஸ் ஆஃப் ZPay. இந்த ZPay வந்து டிஜிட்டல் சர்வீஸ் என்னென்னலாம் கொடுக்குறாங்கன்னா பிளே ஸ்டோரில் ஆப் இருக்குது, டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் கொடுக்குறோம், அந்த லிங்க்கை பயன்படுத்தி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அந்த வீடியோ யாராவது உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க கொடுக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மொபைல் recharge, DTH recharge, FASTag recharge பண்ண முடியும். எலக்ட்ரிசிட்டி பில் பே பண்ணலாம், gas, water bill, all type of insurance, loan and EMI, online shopping எல்லாமே பண்ண முடியும். ஆன்லைன் ஒன்னா இந்த ஆப் இருக்க போகுது. அது கூடவே உங்களுக்கு ஒரு மிராக்கலான ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்குறாங்க. ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே சைன் அப் போனஸாக 599 வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப் போனஸாக கொடுத்துட்றாங்க. இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டில் இருக்குது. So free user service commission chart, அதாவது ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் எடுத்துக்கிட்டோம்னா ஏதோ ஒரு பேமெண்ட் பண்ணி தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். பட் நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்து ஒரு கேரியர் பிளான் அப்படிங்கிற காரணத்தால் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்திக்க முடியும். இந்த ஃப்ரீ யூசர்ஸ்க்கும் இவங்க வந்து பெனிஃபிட் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே நீங்கள் ஒரு அவங்களோட ஐடி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ண பிறகு உங்களோட மொபைல் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு உங்களுக்கு கேஷ்பேக் இருக்குது. ஸோ செல்ஃபாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது 2 ரூபாய் உங்களுக்கு கிடைக்குது. டிடிஹெச் ரீசார்ஜ் இருந்தாலும் 2 ரூபாய் கிடைக்குது. ஸோ இதிலே வந்து ஃபாஸ்டாக் பில் நீங்கள் பே பண்ணும்போது 2 ரூபாய் கிடைக்கும். Water bill and gas bill பண்ணும்போது 2 ரூபாய், இன்சூரன்ஸுக்கு 2 ரூபாய், லோன் அண்ட் இஎம்ஐ பண்ணும்பொழுதும் இந்த ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் எந்த சர்வீஸை பயன்படுத்தினாலும் உங்களுக்கு செல்ஃப் இன்கம் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் அல்லாமல் நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை ஃப்ரீயாகவே இந்த ப்ராஜெக்டில் இணைக்க முடியும். ஸோ அவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க செல்ஃபாக அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது ஸோ அதில் இருந்தும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. அப் டு 20 லெவல் வரைக்கும் உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, if you recharge more than 100 you will get cashback 2 rupees உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரீ யூசர்ஸ்க்கும் இங்கே பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. One time prime membership, life time all benefits நம்ம இங்கே என்ஜாய் பண்ணலாம். ரெண்டு பிளாட்ஃபார்ம், அதாவது ரெண்டு பேக் இருக்குது நமக்கு.
பிரைம் பேக்கு, சூப்பர் பிரைம் பேக்குன்னு இருக்குது. பிரைம் பேக்கோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 599 ரூபாய். சூப்பர் பிரைம் பேக் வந்து 1199 ரூபாய். பட் நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த 599 ரூபா பேக்கை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டைப்ஸ் ஆஃப் இன்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சைன் அப் போனஸ், உள்ளே வரக்கூடிய எல்லாருக்குமே சைன் அப் போனஸ் 599 ரூபா கொடுத்துட்றாங்க. செல்ஃப் கேஷ்பேக் இன்கம் இருக்குது, லெவல் இன்கம் இருக்குது. இது போல் 17க்கு மேற்பட்ட வருமானங்களை நமக்கு இந்த ZEDPay அப்படிங்கிற ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மூலிமா நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியுது. இந்த பிரைம் யூசர் சர்வீஸ் கமிஷன் சார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப், அதாவது நீங்கள் உங்களுடைய செல்ஃப் யூஸ் நீங்கள் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது மொபைல் ரீசார்ஜ் அப்படிங்கிறது 7% வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. ப்ளஸ் 1 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 599 இருக்கு இல்லைங்களா, நீங்கள் ஜாயினிங்காக பே பண்ணக்கூடிய அமௌண்ட் திரும்ப ஒவ்வொரு சர்வீஸ் நீங்கள் பயன்படுத்தும் பொழுதும் ஒரு ரூபாவோ ஒரு ரூபாவோ திரும்ப உங்களுக்கே கிடைச்சிடும். 100% உங்கள் ஃபண்டு திரும்ப உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் எல்லாமே நீங்கள் என்ஜாய் பண்ணிக்க முடியும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஹெச் ரீசார்ஜுக்கும் 7% கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்டாக்கு மட்டும் 0.30% ப்ளஸ் 1 ருபி. அதே போல் வந்து கேஸ் அண்ட் வாட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.30% ப்ளஸ் 1 ருபி கிடைக்கும். இன்சூரன்ஸாக இருக்குது அப்படின்னா 10 ருபீஸ் ப்ளஸ் 1 ருபி நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குது. லோனுக்கு அதே போல் 11 ரூபாய். ஸோ 10 ரூபாய் அப்படிங்கிறது நம்ம செல்ஃபாக யூஸ் பண்ணுறதுக்காக கிடைக்கிற பெனிஃபிட். 1 ரூபா அப்படிங்கிறது அந்த 599 இருக்கு இல்லைங்களா, அது ரீஃபண்ட் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. இதே போல் 20 லெவலில் உங்களுக்கு இங்கும் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களோட முதல் லெவலில் நீங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய நபருக்கிட்ட இருந்து உங்களுக்கு டேரக்ட் இன்கமும் இருக்குது. அண்ட் அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு சர்வீஸை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது ஒன்றும் இல்லை, அவங்க மொபைலை ரீசார்ஜ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட். ஸோ எல்லார் கையிலுமே மொபைல் இருக்குது. ஸோ எல்லாருக்கு வீட்லேயுமே டிவி இருக்குது. ஸோ அவங்க டிவி ரீசார்ஜ் பண்ணுவாங்க, அவங்க மொபைலை ரீசார்ஜ் பண்ணுவாங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அப் டு 20 லெவல் வரைக்கும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மாசத்துக்கு 15 டிரான்சாக்ஷன் இல்லைனா ஒரு 5000 மட்டும் தான் டேர்ன் ஓவர் பண்ணிக்க முடியும். அதுதான் ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் அலோவ் பண்றது. Direct referral income up to 40% நமக்கு கொடுக்குறாங்க. ஒரு நபரை நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்க, அவங்க 599 வந்து ஸ்பெண்ட் பண்ணி ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய் ரெஃபரல் கமிஷனாக கிடைக்குது. 1 லெவல் ஏர்னிங், இதில் பேர் மேட்சிங் கிடையாது. அன்லிமிட்டட் ரெஃபர் அண்ட் ஏர்னிங் இருக்குது, கேப்பிங்கும் கிடையாது. இல்லை டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணுங்கிற நெசசரியும் கிடையாது. ஸோ ரொம்ப எளிமையான ஒரு திட்டம். பிரைம் பேக் லெவல் இன்கம்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 20 லெவல் இன்கம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த லெவல் இன்கமை கொஞ்சம் உங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லெவல் 1ல அதாவது 200 ருபீஸ் நீங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நபர்கிட்ட உங்களுக்கு 200 ருபீஸ் கிடைக்கும். எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 5 மெம்பர்ஸ்க்கு வாய்ப்பை கொடுக்கறதா வச்சுப்போம். அப்போ 5 மெம்பர்ஸ்க்கு வாய்ப்பை கொடுத்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு 1000 ருபீஸ், அதாவது ஒரு நபர்கிட்ட இருந்து 200 ரூபாய், 5 நபர்கிட்ட இருந்து 1000 ரூபாய் உங்களுக்கு வந்து முதல் ரெஃபரல் இன்கம் மட்டும் கிடைச்சிருக்கும். இரண்டாவது லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நபர்கிட்ட இருந்து 40 ரூபாய் உங்களுக்கு லெவல் இன்கம் கிடைக்குது. அப்போ 25 நபர் இருக்காங்க அப்படின்னா ஸோ 1000 ருபீஸ் உங்களுக்கு இரண்டாவது லெவல்ல இருந்தும் கிடைக்கும்.
தேர்ட் லெவலில் 20 ரூபா ஒரு நபர்கிட்ட இருந்து கிடைக்கும். 125 நபர் இருக்காங்கன்னா 2500 ரூபா உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குது. அதாவது இந்த டீம் சைஸ் அப்படிங்கிறது நம்ம ஒரு 5 மேட்ரிக்ல நாங்கள் கால்குலேட் பண்ணியிருக்கோம். பட் 5 மேட்ரிக்ல தான் போகணுங்கிற எந்த நெசசரியும் கிடையாது. ஜஸ்ட் 1 பர்சன் அங்கே வந்தால் கூட அந்த 1 பர்சனுக்கான மணி உங்களோட வாலெட்டில் வந்து ப்ராப்பராக கிரெடிட் ஆகிடும். ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 4ல் ஒரு பர்சன்ட் இருந்து உங்களுக்கு 10 ருபீஸ் கிடைக்கும். அப்போ டோட்டலாக வந்து 625 நபர் இருக்காங்க அப்படின்னா 6250 ரூபாய் உங்களுக்கு பெனிஃபிட்டாக கிடைச்சிருக்கு. லெவல் 5ல இருந்து லெவல் 20 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் தான் உங்களுக்கு ஈச் லெவலுக்கு 5 ருபீஸ் கிடைக்குது. அப்போது 3125 நபர் இருக்காங்க என்னோட அஞ்சாவது லெவல் அப்படிங்கும் பொழுது எனக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து 15,625 ரூபாய். அதே போல் ஆறாவது நிலையில் 78,125 ரூபாய். ஸோ அதுக்கு அடுத்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா 7th ஸ்டேஜஸ்லாம் எனக்கு கிடைக்க போகிறது 3,90,625 ரூபாய். ஸோ ஒரு 20 லெவலில் ஒரு மிராக்கலான இன்கம் நமக்கு இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதே போல் சூப்பர் பிரைம் பேக் இன்கம்லையும் அதே போல் தான் அந்த பேக்கேஜ் எடுக்கிறவங்களுக்கு ரெஃபரல் இன்கம் 500 கிடைக்குது. ஸோ உங்களோட முதல் லெவலில் 5 பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்கன்னா 2500 ரூபாய் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைச்சிருக்கும். அதே போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரைம் பேக் மாதிரி தான் சூப்பர் பிரைம் பேக்கும் 20 லெவலுக்கு நமக்கு லெவல் இன்கம் இருக்குது. 5 மேட்ரிக்லாம் நமக்கு கால்குலேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டில் மெயினான விஷயமே மெயினான இடத்துக்கே இப்போ தான் நம்ம வந்திருக்கோம். கம்பெனியோட turn over, royalty per day, reward and tours வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஜஸ்ட் ஒரு 15 நபருக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா பிரான்ஸ் அப்படிங்கிற ரேங்க் கிடைச்சிடும். இந்த ரேங்க் அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர் டேக்கு 2% கம்பெனியோட டோட்டல் டேர்ன் ஓவர்லேருந்து 2% உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் போயிட்டு இருக்கு, அந்த ஆக்சுவலி இந்த பிரான்ஸ் ரேங்க் அச்சீவ் பண்ணவங்களுக்கு ஒரு நாளைக்கு 9 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராயல்ட்டி இன்கம் போயிட்டு இருக்கு. இந்த அச்சீவ் பண்ணும் பொழுது ஒரு welcome கிட்டு கொடுப்பாங்க அண்ட் 300 ருபீஸ் உங்கள் வாலெட்டில் ஃபண்டாகவும் லோட் பண்ணிடுறாங்க. அடுத்தது சில்வர் அப்படிங்கிற கேட்டகரி, அந்த ரேங்கை நீங்கள் ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னா உங்கள் டீமில் 4 பிரான்ஸ் மெம்பரை உருவாக்கியிருக்கணும். அதாவது 4 நபர் அச்சீவ் பண்ண வச்சிருக்கணும். ப்ளஸ் 30 நம்பர்கள் வந்து உங்கள் டீம் மெம்பராக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது 1.5% பர் டே உங்களுக்கு வந்து வேணால் ராயல்ட்டி கிடைக்கும். ஸோ எக்ஸாக்டாக வந்து எவ்வளோ மணியில் நம்ம ருப்பியில் சொல்லணும் அப்படின்னா எவ்வளோ கிடைக்குதுன்னா 75 ரூபாய்க்கு மேலே பர் டே ராயல்ட்டி இன்கமாக கிடைச்சிட்டு இருக்கு. மொபைல் ஃபண்டுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ருபீஸ் உங்களோட வாலெட்டில் ஆட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டொமஸ்டிக் ட்ரிப் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அப்படிங்கிற ஒரு ரேங்க் நீங்கள் அச்சீவ் பண்ணணும்னா உங்களோட டீமில் 4 சில்வர் கேட்டகரி மெம்பரை உருவாக்கியிருக்கணும், 4 அச்சீவரை கிரியேட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் உங்கள் டீம் சைஸ் வந்து 150 மெம்பர்ஸ் இருக்கணும். ஒரு நாளைக்கு 1.75% per day royalty. So achieve பண்ணும் பொழுது எக்ஸாக்ட் ஃபண்டு எவ்வளோ கிடைக்குதுன்னா 950 ரூபாய் கிடைக்குது. லேப்டாப் ஃபண்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16,000 ரூபாய் உங்கள் வாலெட்டில் ஆட் பண்ணிடுவாங்க. டொமஸ்டிக் ட்ரிப் இருக்குது. அப்போது இந்த சில்வர், அது பிரான்ஸ், சில்வர், கோல்டு இந்த 3 கேட்டகரி, அதாவது 3 ரேங்க்ஸ் அச்சீவ் பண்ணிட்டாலே 1000 ரூபாய்க்கு மேலே தினமும் நம்ம ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இதே போல் பிளாட்டினம் இருக்குது, டோப்பாஸ் இருக்குது, ரூபி இருக்குது, டைமண்ட் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு ஏர்னிங்ஸும் இருக்குது. இன்னும் யாரும் அதை அச்சீவ் பண்ணல, ஜஸ்ட் 3 மந்த்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 ரேங்க் வரைக்கும் அச்சீவ் பண்ணிட்டாங்க. இப்போ பிளாட்டினம் இன் கேஸ் நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படின்னா 4 கோல்டு மெம்பர் உங்கள் டீமில் உருவாக்கியிருக்கணும். உங்களோட டீம் சைஸ் 750 இருக்கணும். ஒரு நாளைக்கு 1.5% பர் டே பெனிஃபிட்.
பைக் ஃபண்டாக ஒரு 32,000 ரூபாய் உங்கள் வாலெட்டில் ஆட் பண்ணிடுவாங்க. ஃபாரின் ட்ரிப்பும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. டோபாஸ் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் நீங்கள் அச்சீவ் பண்ணிங்கன்னா 4 பிளாட்டினம் மெம்பர் உங்கள் டீமில் இருக்கணும். 3250 நபர்கள் உங்களோட டீம் சைஸ் இருக்கணும். 1.5% per day 2 lakhs உங்களுக்கு கார் ஃபண்டும் ஒரு ஃபாரின் ட்ரிப்பும் கொடுக்குறாங்க. இதே போல் ரூபி அண்ட் டைமண்ட்லேயும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருக்குது. மந்த்லி இன்சென்டிவ் இன்கமாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இப்போ நம்ம பார்த்தது per day royalty income and இப்போ நம்ம பார்க்க போகிறது மந்த்லி இன்சென்டிவ் இன்கம். இரண்டு வகையான இன்கம் இருக்குது. ஸோ ப்ரௌன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 நபருக்கு நீங்கள் டேரக்ட் கொடுத்துட்டிங்கன்னா மந்த்லி 100ன்னு சொல்லிட்டு 5 மந்த்துக்கு 500 கிடச்சிடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் ராயல்ட்டியில் உங்களுக்கு தினமும் ஒரு 9 ரூபாய் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு தடவை welcome கிட்டும் ஒரு 300 உங்கள் வாலெட்லையும் ஆட் ஆகுது. சில்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 பிரான்ஸ் உங்கள் டீமில் உருவாக்கியிருக்கீங்க அப்படிங்கும் பொழுது மந்த்லி 200, 9 மந்த்ஸ்க்கு 1800 ரூபா கொடுக்குறாங்க. கோல்டில் வந்து 5 சில்வர் உங்கள் டீமில் உருவாக்கியிருக்காங்க, 5 சில்வர் அச்சீவரை கிரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும் பொழுது 750 ரூபா மந்த்லி, 2 இயர்ஸ்க்கு 18,000 ரூபா கொடுக்குறாங்க. பிளாட்டினம் 5 கோல்டு நபரை உங்கள் டீமில் உருவாக்கியிருக்கும் பொழுது மந்த்லி 4500 ரூபாய், 5 வருஷத்துக்கு 2,70,000 ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா டோபாஸ், ரூபி, டைமண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயில் மந்த்லி ஆரம்பிச்சது 3,12,500 ரூபாய் வரைக்கும் நமக்கு கொடுக்குறாங்க. The maximum monthly incentive according கம்பெனியோட டேர்ன் ஓவரை பொறுத்து உங்களுக்கு இந்த இன்கமை கொடுத்துட்றாங்க. ஒரே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் பயன்படுத்தினா உங்கள் கனவுகள் அனைத்தையுமே பூர்த்தி பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு வருமான வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவை உங்களுக்கு யார் ஷேர் பண்ணுறாங்களோ அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு அற்புதமான வாய்ப்பு, தவற விடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதுக்காக ஸ்பெண்ட் பண்ண டைம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டைமாக இருக்கும் நம்புறேன். Thank you.